மற்ற காறியாண்டி அங்கே ஒண்ணும் இல்ல ஜம் பண்ணிட்டு இருக்கணும் ஒரே நிரப்பாயிட்டு இருக்கணும் இந்த காம்பு காம்புல ஒரே லெவல்ல இருக்கணும் குழம்பு கட்டிருக்க கூடாது கொம்பு சில மாட்டு கொம்பு கட் கரிசு வச்சிருக்கும் அங்கே இருக்கக்கூடாது மல்லின நோக்கணும் பால் நிரம்பு நோக்கம் பால் நிரம்பு நான் இங்க மல்லுதாட்டு இருந்தா நிறைய பால் இருக்கும்னு அர்த்தம் இங்க வளைஞ்சு இருக்க முது வளையறது பசு வந்து எடுப்பில் உள்ளதில் பசு உதவாது அது எடுத்து கொடுக்கலாம் வாங்கி அது நஷ்டப்பட்டு தானே போகும் அது நல்ல பசு கிட்டும் கிட்டும் ചെറിയ മതി ലേറൊക്കെ ഉണ്ട് അവർക്ക് ഇതാത് കൊടുക്കണം പിന്നെ നമുക്ക് ഒരു ആയിരം കിട്ടിയെങ്കിലും ആഴ്ചയിൽ ഒരു മുപ്പത് മാട് പോയെങ്കിൽ നമുക്കത് മതി

നല്ല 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 നമുക്ക് കൊടുക്കാം കൊടുക്കാം സ്റ്റാർട്ടിങ് കിട്ടും നിങ്ങൾ നേരിട്ട് എല്ലാ ഭക്ഷണവും ഇഷ്ടപ്പെട്ട ബസ് എടുത്താ എത്താ മതി എപ്പോ വന്നാലും മുപ്പവശം ഉണ്ട് എപ്പൊന്നാലും തരാം ഉണ്ട് അതിനകത്തൊന്നും ഇഷ്ടമുള്ളത് എടുക്കാം പിന്നെ ബാക്കി ഡെലിവറി ട്രാൻസ്പോർട്ടേഷൻ എല്ലാം നമ്മൾ ചെയ്ത് കൊടുക്കും അതെല്ലാം